ஜஸ்ட்டு 40 லட்சத்துக்கு சேலத்தில் சூப்பரான 3 மாடி வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டோட விவரத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, சேலத்தில் kondalampatty bypass NH பக்கத்துலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ரோடு பாயிண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹாலு, கிச்சனுங்க. இது ஒரு சின்ன ரூமு. இதில் ஒரு வாஷ் பேஷன் இருக்குங்க. ஒரு பெட்ரூம் கீழே இருக்குங்க. இதில் நல்ல தண்ணி, போர் தண்ணி ரெண்டுமே இருக்குங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஆற்று மணல்லையும் நாட்டு செங்கல்லையும் போட்டு கட்டுறது, சொந்த யூஸ்க்காக கட்டுறது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதில் உள்ளேயே படி வச்சு மாடிக்கு போகிறதுக்கு இருக்குங்க. மொத்தம் 3 மாடிங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் சேர்த்து ground floor, first floor, second floor, மொத்தம் 4 பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில். இது பெட்ரூமுங்க. இதில் ஃபுல்லுமே கபோர்டு பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பூஜை ரூமுக்கும் ஒரு கபோர்டு பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு ஹாலு, கிச்சன் பார்த்தோம். அடுத்தது ஒரு பெட்ரூம் பார்த்தோங்க. இப்போ மாடிக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இது லேண்டு 500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு மேற்கு வாசல் வீடுங்க. வெளிச்சம் வர்றதுக்கு கிளாஸில் இது பண்ணியிருக்காங்க, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஸ்லைடிங் டோர் மாதிரிங்க அது. இதில் ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. அந்த பாத்ரூம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாளி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் இருக்குங்க. மாடியில் மூணாவது, அதாவது செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது. மொத்தம் 4 பெட்ரூமுங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் வருது. இது பால்கனியோட அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதில் செல்ஃப் இருக்குங்க. ஜஸ்ட்டு 40 லட்சம் மட்டுமேங்க இந்த வீடு. மொத்தம் 3 மாடிங்க. பெட்ரூமு 4 பெட்ரூமு. இது kondalampatty bypass Nandi circle பக்கத்தில், ரோட் பாயிண்ட்லேருந்து ஜஸ்ட்டு NH பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. மேற்கு வாசல் வீடுங்க. இதனோட ரேட்டு 40 லட்சம். Land 500 square feet, building 1400 square ஃபீட்டுங்க. நல்ல தண்ணி, போர் தண்ணி ரெண்டுமே இருக்குது. இதில் ஒரு சேஃப்டி டோர் இருக்குங்க. இது ஃபுல்லாக ஷீட் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. துணி துவைக்கிறதுக்கு 2 கம்பி கட்டுறதுக்கு ராடு பொருத்தி கம்பி கட்டியிருக்காங்க. இதில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இது பால்கனியோட இருக்குது. இதுவும் அட்டாச்சு பாத்ரூமுங்க.
சூப்பரான வீடுங்க. சுற்றிலும் வீடுங்க இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இது வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். இடமே வாங்க முடியாதுங்க. அப்படி இருக்கும்போது 3 மாடி வீடு வெறும் 40 லட்சத்துக்கு கொடுக்குறாங்க. அதுவும் ஆற்று மணல் நாட்டு செங்கல் போட்டு கட்டின வீடு. அதனால் இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா உடனே வந்து பார்த்துட்டு நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. ஏன்னா அடுத்து வரவங்க வாங்கிக்குவாங்க. துணி துவைக்கிறதுக்கு இதில் கல் இருக்குங்க. இந்த இதில் ஒரு ஸ்டீலில் ஒரு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது டேங்க் போகிறதுக்கு ஃபுல்லாக ஷீட் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. பாதி இதை, மீதி இடம் கொஞ்சம் ஓப்பனாக விட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.